தினத்தந்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. படம் பார்ப்போம். சொர்க்கத்தின் குழந்தைகள். உலக சினிமாக்களில் சிறப்பிடம் பிடிப்பவை ஈரானிய திரைப்படங்கள். அந்த வரிசையில் இயக்குனர் மஜித் மசூதி என்பவர் பாரசீக மொழியில் இயக்கிய டாக்ஸிகா பே அமேசான் என்ற திரைப்படம் ஆங்கிலத்தில் சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் என்று மொழிபெயர்க்கப்பட்டு தமிழில் சொர்க்கத்தின் குழந்தைகள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திரைப்படம் ஒரு ஏழ்மையான ஈரானிய குடும்பம் தங்களது அன்றாட தேவைகளை எவ்வளவு கடினப்பட்டு நிறைவு செய்து கொள்கிறது என்பதை காட்சிப்படுத்துகிறது. பத்து வயது நிரம்பிய அலி என்ற சிறுவன், அவனது தங்கை சாரா, அப்பா அம்மா குட்டி பாப்பா ஆகியோர் தான் இப்படத்தின் முக்கிய கதாபாத்திரங்களாக திகழ்கின்றனர். இந்த படத்தின் மூலம் ஈரானிய மக்களின் வாழ்க்கை சூழலை அறிய முடிகிறது. சாரா வீட்டில் அம்மாவுக்கு உதவி செய்வாள். அலி வீட்டுக்கு தேவையான பொருட்களை கடைக்கு சென்று வாங்கி வருவான். அப்படி ஒரு முறை கடைக்கு செல்லும்போது சாராவின் செருப்பை தைக்கச் செல்வான். தைத்த செருப்பு காணாமல் போய்விடும். அதனால் சாரா மிகவும் கவலைக்கு உள்ளாவாள். அலி தனது செருப்பை தங்கைக்கு கொடுத்து பள்ளிக்கு அனுப்புவான். ஒரு நாள் பள்ளிக்கூடத்தில் சாராவின் செருப்பை மற்றொரு சிறுமி அணிந்திருப்பாள். அதை பார்த்து அவனது வீட்டுக்கு இருவரும் செல்வார்கள். அங்கு அந்த சிறுமியின் தந்தை பார்வையற்று பாடல் பாடிக்கொண்டு செல்வார். அதை பார்த்ததும் செருப்பை கேட்காமல் வீடு திரும்பி விடுவார்கள். அவர்கள் அந்த செருப்பை பெற்றார்களா? தங்கள் சிறிய வயதில் எவ்வளவு கடினங்களை அனுபவித்தார்கள் என்பதை மீதி கதை பேசுகிறது. இந்த திரைப்படத்தில் இடம்பெறும் இரண்டு குழந்தைகளும் வறுமையான சூழலிலும் இரக்கம் கொண்டிருப்பதும், பிரச்சனை வருகிற போது துவண்டு போகாது அதை சரி செய்ய முயற்சிப்பதும் படத்தின் மைய கருத்தாக அமைகிறது. தயவு செஞ்சு இந்த படம் எங்கே போடுதுன்னு சொல்லிட்டு போய் பாருங்கள் ப்ளீஸ்.